இந்த தமிழன் யாருங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்க, பாரிசாலன்லேருந்து மலர்மன்னன்லேருந்து எல்லாம் உட்காந்து இதெல்லாம் அது ஆமோதிக்கிறாங்க இவர் சொல்கிற கருத்தை. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து யார் தமிழனுங்கிறத வந்து நான் இப்போ மறந்துட்டோம். இப்போது ரொம்ப வந்து ஜாதி பே அதாவது திரும்பவும் ஜாதி கொண்டு வராங்க. இந்த குடிப்பேருன்னு சொல்லி பேரை மாற்றிக்கிட்டு, ஏற்கனவே ஜாதி ஒழிக்கிறதுக்காக பெரியார் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓரளவு அந்த ஜாதி பேரை போட்டுக்கிறதுக்கே நம்ம வந்து கூச்சப்படுற லெவலில் கொண்டு வந்துட்டார். இந்த இந்துக்களில் வந்து ரொம்ப பேர் இப்போ ஜாதியை நம்ம போட்டுக்கிறது இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் பாருங்கள், எல்லாரும் ஜாதியை சேர்த்தே போட்டுக்குவாங்க. ஏன்னாக்க அவர்களுக்கு அந்த அளவு அங்கே வந்து பிரச்சாரங்கள் பண்ணலை, பகுத்தறிவு கொள்கைகள் போய் சேரலை. இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவ இப்போ வந்து யாராவது ஒருத்தன் படையாச்சின்னு போட்டுக்கிட்டாவோ, தேவர்னு போட்டுக்கிட்டாவோ, இல்லை வன்னியர்னு ப தலித்துன்னு போ தலித்து போட மாட்டாங்க அவங்க வந்து மற்ற ஜாதிகள்லாம் போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து எல்லோரும் கேவலமாக பார்க்குறது தான் வந்து நம்ம பார்க்குறோம். நாயக்கர்னாவும் இல்லை வேறு எந்த ஜாதியாக இருக்கட்டும், அதை வந்து கேவலமாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த ஜாதியை ஒழிச்ச பெரியாருக்கு போட்டியாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்க, இப்போ எங்களுடைய குடிப்பெயர்களை நாங்கள் கொண்டு வர போகிறோம். ஒவ்வொருத்தங்களும் அவர் சொல்கிறாரு, நான் வந்து என் கல்யாணத்தில் கூட என் ஜாதி பேரை நான் போட்டுக்காமல் விட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், ஜாதியை வந்து ஓப்பனாக நாங்கள் டிக்ளேர் பண்ண போகிறோம், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஜாதியை வந்து போட்டுக்க போகிறோம் அப்படிங்கிறாரு. இதை வந்து பாரிசாலனும் மலர்மன்னனும் ஆமோதிக்கிறாங்க. இது எந்த வகையில் நான்லாம் இவர்கள் நல்ல ஒரு சிந்தனைவாதிகள்னு நினச்சேன். கடைசியில் இப்போ பெரியாரை எதுக்குறோம், திராவிடத்தை எதுக்குறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் தங்களுடைய ஜாதிகளை இப்போ திரும்ப கொண்டு வர போகிறாங்க. இப்போ முடிஞ்சு போச்சா? இப்போ அடுத்தாப்புல ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்து ஜாதி வெறி அந்த மக்களுக்கு ஊற்றப்படும். அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள்.
யார் தமிழன்னு கேள்வி கேட்கிறீங்க. யார் தமிழன்னு நான் அடையாளம், என்னுடைய அடையாளம் ரெண்டே ரெண்டு தான். என்னுடைய குடிப்பட்டமும் என்னுடைய குலச்சாமியும் தான். ஏற்கனவே குடிப்பட்டத்தை விட்டுட்டோம். நாங்கெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தில் சேர்ந்த தலைக்கு என் பத்திரிகைக்கு திருமண அழைப்புதல கூட குடிப்பட்டெல்லாம் போட்டது கிடையாது. ஜானகமணினா ஜானகமணி தான், நீ வரைக்கும் அதை போட்டது கிடையாது. அப்ப என்ன முடிவு பண்றோம்? இந்த ஈவே ராமசாமி சொன்னார்ல, சுருக்கமா ஒண்ணு சொல்லுவாரு. உங்களுக்கு சுருக்கமா என் கருத்தை சொன்னா, பாப்பான் சொல்றதெல்லாம் நீங்க செய்யாதீங்க, பாப்பான் செய்யறதை செய்யுங்க. இப்ப இதுதான் நாங்களும் செய்யறோம். இப்ப நம்ம திரும்பி தலையெடுக்கணும்னா ராமசாமி என்ன செய்தாரோ அதை செய்யும். சாதி ஒழிப்பு மாநாடுன்னு போட்டுட்டு குடிப்பட்டத்தை நீக்கிட்டு குடி முரணை ஒண்ணு வளர்த்து விட்டான்ல, இப்ப அதே நிலையை இப்ப நாங்க பாரிஸ்ல இருந்து சாதி ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு நாங்க சாதிங்கிறது வேற, இவங்க கொண்டு வந்தது. எங்களுக்கு சாதி கிடையாது. நாங்க சாதியை உண்மையிலே.
ஜாதி ஒழியணுன்னாக்க முதல்ல அந்த ஜாதியை வலியுறுத்தக்கூடிய வேத கருத்துகள் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒழிச்சா தானே ஜாதி ஒழியும். நீ வந்து நான்கு வர்ணங்களாக நான் இப்போ பிரித்தேன், நீ வந்து சூத்திரன், நீ வந்து வைசியன், நீ வந்து பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஜாதியை வந்து போதிக்கிற அந்த வேதங்கள்லாம் எங்களுடைய வேதங்கள் தான் சொன்னாக்க அப்புறம் எப்படி நீங்கள் சமூகத்தில் ஜாதியை ஒழிக்க முடியும்? இது வந்து ரொம்ப சிம்பிளான லாஜிக். அவர் கண்டினியூவாக பேசுகிறார் பாருங்க.
இல்ல, அதே நிலையை இப்ப நாங்க பாரிஸ்ல இருந்து சாதி ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு, நாங்க சாதிங்கிறது வேற, இவங்க கொண்டு வந்தது, எங்கள்கிட்ட சாதி கிடையாது. நாங்க சாதியை உண்மையிலே சாதி வன்மத்தை ஒழிக்கிறோம், ஆனா குடிப்பட்டத்தை சூட்டிக்கிறோம். அந்த மாநாட்டுல ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க குடிப்பட்டத்தை போடுங்க அப்படின்னு. அப்ப மீள் புரட்சியா இந்த திராவிடத்துக்கு முதல் ஆணியே பெயருக்கு முன்னால் குடிப்பட்டத்தை போடுறதுதான் முதல் ஆணியே.
ஜாதியை தூக்கிட்டு குடிப்பழக்கத்தை கொண்டு வர போகிறாங்களாம். எப்படி? அந்த ஜாதியை வேற ஒரு பேரில் கொண்டு வர்றாங்க, அவ்வளோதான். அப்போ தமிழ் தேசியமோ சனாதனமோ ஒன்றுங்கிறது ஓரளவு நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. எதனால் வந்து பெரியார் இந்த திராவிடத்தை கொண்டு வந்தாருனாக்க அது உள்ள பாப்பான் உள்ளே வந்துட முடியாது, அதுக்காக வந்து நான் வந்து திராவிடத்தை உண்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து திராவிடத்தை தூக்கி பிடிச்சார். இப்போ அதுக்கு பெரியாருக்கு மாற்று செய்கிறதா இவங்க நினச்சிக்கிட்டு கடைசியில் ஜாதி படுகுழியில் போய் விழ போகிறாங்க. என்னங்க, இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். பகுத்தறிவாதிகள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும் இவர்களுடைய மாய வலையை. அடுத்த ஒரு செய்தி பாருங்கள். அமரன் படத்தில் திரையிட்டதுக்கு முஸ்லீம்கள் சாத்வீகமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க அதில் உள்ள கருத்துக்களை. ஆனால் அதே இந்த இந்துத்துவா கும்பல் என்ன பண்ணியிருக்குது, அமரன் தியேட்டரில் போயிட்டு பெட்ரோல் குண்டு வீசியில் வீசிட்டு ஓடி இருக்கிறானுங்க காலையில். அப்போ ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம், இது வந்து முஸ்லீம்கள் செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. எல்லா சங்கிகளும் ஒன்றா சேர்ந்து பார்த்தீங்களா திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க, இவர்கள் திராவிட ஆட்சியில் எல்லாம் பண்ணுவாங்க, இதுக்கு தான் பிஜேபி வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பதிவுகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதான் பாருங்கள், பாய்ந்தது தேசிய பாதுகாப்பு சட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சமூக பதற்றத்தை உருவாக்க முயற்சி செய்த கண்ணபிரான் மற்றும் ராக்கி சிவாவை திருநெல்வேலி எஸ்பி சிலம்பரசன் பரிந்துரையில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் சிறையில் அடைத்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. அதாவது காந்தியை கொண்ட கோட்ஸே கூட இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டு வந்து காந்தியை சுட்டு கொண்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து முஸ்லீம்கள் கலவரம் வெடிக்கும் அப்படின்ட்டு. அமரன் படங்கள் ஓடும் திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசி முஸ்லீம்கள் பழி போட்டு வன்முறை தூண்டி கலவரத்தை ஏற்படுத்த நினைத்தது சங்கி கும்பல். இந்த சம்பவம் மட்டும் வேறு மாநிலத்தில் நடந்திருந்தால் இந்நேரம் இந்த பொய் செய்தியினால் பல முஸ்லீம்கள் வன்முறைக்கு உள்ளாகி இருப்பார்கள். இதே வ இதே வட மாநிலங்கள் நடந்துருச்சுன்னு வச்சுங்க, ஏன்னா ஆட்சி வந்து அவர்கள் ஆட்சியாக இருக்கிறதுனால அது அந்த செய்தியெல்லாம் இதெல்லாம் வந்திருக்காது. இவங்கெல்லாம் கைது பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த ரெண்டு பேரையும். முஸ்லீம்கள் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஜோடிச்சு, ஏன்னா காவல்துறை எது எது வேணாலும் செய்யலாம். காவல்துறை நினைக்கிறத யார் மேலே வேணாலும் பழி போட்டு செய்யலாம். அந்த வகையில் இது ஒரு பெரிய கலவரமாக மாறி இருக்க வேண்டியது. நல்ல வேளை காவல்துறை வந்து ரொம்ப கவனமாக செயல்பட்டதுனால உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். இதுக்கு முன்னாடியே நிறைய இருந்திருக்குது. இப்போ அவன் வீட்டுக்குள்ளேயே வந்து பெட்ரோல் குண்டை வச்சு, இந்து முன்னணிக்காரன் அவன் வீட்டிலேயே பெ பெட்ரோல் குண்டை வச்சுக்கிட்டு நான் வந்து என்னை வந்து முஸ்லீம்கள் தாக்கிட்டாங்கன்னு சொல்லி நாடகமானதெல்லாம் எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம். டூ வீலரை கொளுத்தி விட்டது, அவன் வண்டியை அவனே கொளுத்தி விட்டது. இதெல்லாம் வந்து இந்துத்துவாவை தமிழகத்தில் வளர்க்க போகிறாங்களாம். இது எந்த காலத்தில் நடக்கக்கூடியது பாருங்கள்.